நோன்பு உடலுக்கு நல்லதா கெட்டதா? நோன்பு ஆரம்பிச்ச உடனே நம்முடைய உடல் குளுக்கோஸ்ல இயங்க ஆரம்பிக்கும் முதல் 2 நாட்கள். அதுக்கப்புறம் கொழுப்புல மாறும். கொழுப்புல உடல் இயங்கும் போது தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரம் அதிகமாக பசி உண்டாகும், தலை சுற்றுறது, தலை வலிக்கிறது, வாமிட்டிங் சென்ஸ், இதெல்லாம் இந்த டைப்ல உண்டாகும். ஏன்னா ரத்தத்தை சுகரோட அளவு குறையும், கொஞ்சமாக குறையிறதுல இந்த பிரச்சனைகள்லாம் உருவாகும். அதுக்கு அடுத்தபடியாக வறட்சி, உடல் வந்து வறட்சி உண்டாகும். ஸோ நம்ம நோன்பு திறந்துட்டு நோன்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த இடைப்பட்ட காலத்தில் நிறைய தண்ணீர் எடுத்துக்கணும். பழச்சாறு, இளநீ, இந்த மாதிரி நிறைய தண்ணீர் எடுத்துக்கணும்னா இந்த நீர்நிலை பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். நோன்பு ஆரம்பிச்ச உடனே நம்முடைய உடல் வந்து நோன்புக்கு தயாராகிறது. இன்னைக்கு 8வது நோன்பு. இந்த நோன்புல தான் நம்முடைய உடல் அந்த நோன்புக்கு தயாராகுது. நோன்பு 15 ஆகும்போது முழுமையாக நோன்புக்கு நம்முடைய உடல் தயாராகிடும். அந்த டைம் நம்மளுடைய உடல் இருக்கிற கிட்னி, அப்புறம் கல்லீரல், எல்லாத்துக்கும் இருக்கிற கழிவு தோல், இதன் மூலம் கழிவுகள் ஃபுல்லாக வெளியே ஆரம்பிக்கும். நம்முடைய காலம் முழுக்க சாப்பிட்டு நம்மளுடைய உடம்புல இருக்கிற நிறைய கழிவுகள், கொழுப்பு, இது எல்லாம் அந்த நோன்பு வைக்கிறதுனால கரை தொடங்கும், கழிவுகள் ஃபுல்லாக வெளியாக தொடங்கும். ஸோ நோன்பு வைங்க, அது உடலுக்கு ரொம்ப நல்லது.